சென்னை தமிழகத்தில் வந்து நீங்கள் பண்ணும் பொழுது ஆடியோ லான்ச் வந்து இங்கே இருக்க பப்ளிக்கும் சரி பொலிட்டிஷியனும் சரி உங்களுக்கு எல்லாமே support பண்ணுறாங்க cinema வுக்கு. பட் அதே Tamil cinema கன்னடத்தில் போயிட்டு ஒரு ஆடியோ லான்ச்சோ ஏதோ பண்ணால் அங்கே இருக்க பொலிட்டிஷியன் அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க, அங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. இதை ஏன் கன்னடத்தில் இருக்கக்கூடிய actor சூப்பர் ஸ்டார் நீங்கள் யாருமே வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட விட மாட்டீங்க?
இல்லை,
சமீபத்தில் வட்டால் நாகராஜ் கூட சொல்லியிருந்தார், Tamil cinema படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது காவேரி பிரச்சனையை வச்சு.
கண்டிப்பாக கிடையாது. அது it's pace, that's all. Otherwise அங்கே கூட ஒரு தடவை எங்கே கன்னடா language ஓட cinema வோட ஜாஸ்தி தியேட்டரில் அங்கே ரிலீஸ் ஆகும். And nobody speak, even we don't speak about, we don't comment, because art doesn't have any language. நாங்கள் வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லவும் மாட்டோம். Some peoples are there, இதுக்குன்னே ಕೆಲವರು பேர் இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது. Where there is positive, there is a negativity. So அதை வந்து நெகட்டிவிட்டி வந்து காதில் கேட்கணும், அது விட்டுடணும், அவ்வளோதான். படம் போயிட்டுருக்கு, அதை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும், அவ்வளோதான்.
சார், காவேரி பிரச்சனை இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. பட் உங்க கருத்து என்னவா இருக்கு?
அது நோபடி can இல்லை, அது see, it's not in our hand. See, it's not, அது வந்து see, it's all, see, இல்லை, அது எங்கள் கையில் இல்லைங்க, அது பார்க்கணும். See, it all depends on how both the politician will gel and brings a proper issue. இஷ்யூக்கு வந்து வரவங்க தான் எடுத்து வர தவிர நாங்கள் எடுத்து வர முடியாதுங்க.
ஹலோ,
நாங்கள் எடுத்து வர முடியாது. இல்லை, people, general peoples cannot do.
Jailer 2ல நீங்கள் இருக்கீங்களா? ஏன்னா முதல் பாட்டிலே உங்கள் ஓப்பனிங் இதெல்லாம் அவ்வளோ ரசித்தோம், அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இருக்கேன்.
சார். அப்புறம் இன்னொன்று, உங்களுக்கு ஹெல்த் issue வரும்போது ரஜினி சார் பேசினாங்களா? ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்தே உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு. எப்படி பேசினாங்க, என்ன என்கரேஜ் என்ன சொன்னாங்க?
இல்லை, பேசுறதோட I think he not want to, because அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது. எப்பயும் சொல்லுவார், உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஆக்டிவ் தான் அனுப்புகிறோம். I think அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன். Because he would have become more emotional, because அவர் என்ன ரொம்ப சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காரு. அதனால் I think ஏன்னா நான் அவர் பேசும்போது நான் அழுதுட்டு இருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக. அதெல்லாம் பேசலையே. But KamalHaasan sir, when I was in Miami, he called me up. After the surgery was over, he called me up, and that was really touching, because my favorite hero calling in US. Now, I was like, எனக்கு தெரியாது நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு, but somebody told that you are this one and இந்த மாதிரி எல்லாம் சரியா, no problems. Now I'm cancer free, I'm very happy now. And he said, you know how I am now, hearing this news, I'm really very overwhelmed and tears are there in my eyes and சொன்னார். I can never forget that words. That will be always lingering in my ears and it will be always in my heart.
Sir Shivraj sir, அதனால தான் ரஜினி சார் உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ அஃபெக்ஷன் ஆனார். ஆனால் நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாப்பையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க. எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லல.
ரஜினி சார் பிடிக்கிறது வேற மாதிரி.
As an because I should be very very truthful, because Rajini sir acting வேறு வேறு ஸ்டைல். பட் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும்போது KamalHaasan அண்ட் அமிதாப் பச்சன் தான். எங்கள் அப்பாவை நான் சொல்லிருக்கலாம், ஏன்னா is my father, is there in me. But when I say Amitabh Bachchan and KamalHaasan போது நீங்கள் புரிஞ்சுக்கணும், because எனக்கு ஆட்டிடியூட் பிடிச்சது. அமிதாப் பச்சனோட ஆட்டிடியூட் பிடிச்சது. KamalHaasan னா அழகன். ஒரு நான் பொண்ணாக இருந்தால் நிஜமாக கல்யாணம் பண்ணிருப்பேன். நானே சர்டிஃபிகேட் தூக்கிட்டு போயிட்டுருப்பேன். நான் இந்த மாதிரி I said in many stages, sir, நான் பொண்ணாக பிறந்திருந்தா கண்டிப்பாக உங்களை எப்பயோ ரைட் பண்ணிருப்பேன். ஒன்ஸ் ஏன்னா இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பார்த்துட்டே இருந்தேன். அப்பாவை கேட்டார், யார்? என் பையன் தான். வாங்க, ஒரு தடவை உங்களை கட்டி பிடிக்கலமான்னு கேட்டேன். கட்டி பிடிக்காம he hugged me. 3 days நான் குளிக்கவே இல்லை, because I wanted his aura on me, I wanted his smell on me. அந்த மாதிரி ரசிகன் நான். First day first show I used to go. We used to call up from the house saying Rajkumar ஃபேமிலிக்கு 10 டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன். ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கலன்னு திருப்பி பார்க்கவே முடியாது அந்த படம். ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும். I was just like a fan boy for him.
Sir, அதே மாதிரி இந்த படம் ஆக்சுவலாக இந்த கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க, ப்ரெஷ் ஷோ போடுறதே இல்லை எங்களுக்கு. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க, பேன் India, அது இந்தியன் மூவின்றீங்க. ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் போல் இருக்குது. இந்த படமாவது ப்ரெஷ் ஷோ போடுங்க.
இந்த தடவை கண்டிப்பாக வரோங்க, அந்த ஷோக்கே வரோம் நாங்கள்.